Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. நம்ம இன்றைக்கி முட்டை மிளகு வறுவல் பார்க்க போகிறோங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு பசங்களுக்கு கொடுத்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். இது எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? முதல்ல வந்துட்டு ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் பொடி எடுத்துருக்கேங்க. ஒரு கால் ஸ்பூன் மல் மஞ்சள் பொடி. இப்போ மிளகு பொடி வந்துட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. மிளகாய் பொடி எடுத்திருக்கேன் ஒரு அரை ஸ்பூன் அவளுக்கு. கொஞ்சமாக உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு கடாயை வச்சுக்கிட்டு கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிருக்கோம். இப்போ வந்துட்டு மீ ஸ்லோ இது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. இப்போ ரொம்பவும் ஸ்லோவாக வச்சுக்கணும் ஃப்ளேம் வந்துட்டு. அதில் இந்த மசாலாவை கொட்டிக்கலாம். மசாலாவை போட்டுட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க ஒரு வாட்டி. ஃப்ளேம் வந்துட்டு ரொம்ப இருக்கக்கூடாதுங்க, மீடியமாக ஸ்லோவாக இருக்கணும், ரொம்ப கம்மியாக வச்சுருக்கணும். இப்போ நம்ம முட்டை வேக வச்சுக்கிட்டு இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்துட்டு இப்போ அந்த மசாலாக்குள்ளே வச்சுக்கலாம். ரொம்பவும் சுவையாக இருக்குங்க இப்படி செஞ்சு சாப்பிட்டோம்னா. இந்த ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்பவும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மழை காலத்தில் இரும்பல் சளி வரும் இல்லையா, அதுக்கும் இது ரொம்பவும் நல்லாயிருக்கும். இந்த மிளகு பொடியெல்லாம் போட்டிருக்கோன்றதுனால சீரகம் எல்லாம் நல்லா இது சாப்பிட்டோம்னா தொண்டைக்கு இதமாக இருக்குங்க. முட்டை எல்லாம் இது மாதிரி வச்சாச்சு. எண்ணெய் நுர வர வரைக்கும் நல்லா இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆச்சுன்னா எண்ணெய் நுர வருங்க. இது மாதிரி வானல்லையே இது மாதிரி செஞ்சோம்னா அது நல்லா மிக்ஸ் ஆகும். கீழே மசாலாலாம் பிடிச்சி வரும் முட்டைக்கு. பாருங்கள், கொஞ்சம் நுர தட்டி இருக்குல்லையா, இது மாதிரி வரும்போது நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வந்துட்டு ரொம்பவும் ஃப்ரை பண்ணிட்டாலும் ரப்பர் மாதிரி இருக்குங்க சாப்பிடும்போது. அதனால் இது மாதிரி லிமிட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டு ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி திருப்பி போட்டுக்கலாம் எல்லா முட்டையையும். திருப்பி போட்டு நல்லா நமக்கு வந்துட்டு அந்த ஒயிட்டாக இருக்கிற ச சைடும் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ கடாய் எடுத்து இது மாதிரி கொஞ்சம் இது மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா அந்த பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகிடும். முட்டை வந்துட்டு நல்லா மி மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஃப்ரை ஆகுது பாருங்கள்.
சுவையான முட்டை ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதத்துக்கு, பருப்பு சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரசத்துக்கும் அது மாதிரி சாப்பிட்ணுன்னா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நான் இந்த முட்டையை வச்சு சாம்பார் சாதத்தோடு சாப்பிடுவாங்க இன்றைக்கி நான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Okay, bye.